என் மண் என் மக்கள் பாதயாத்திரை நிறைவு விழா மாநாட்டிற்கு தயாராகும் பல்லடம். கோமாதா பூஜையுடன் நடைபெற்ற மாநாட்டு பந்தல் கால்கோல் நடும் விழா. பாஜக மாநிலத் தலைவர் அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் நடைபயணம் நிறைவு விழா திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறவுள்ளதைத் தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்லடத்தில் நடைபெறவுள்ள பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரவுள்ளார். இப்பொதுக்கூட்டமானது பிரமாண்டமான முறையில் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவில் 10 லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. மைதானத்தை சுத்தப்படுத்தும் பணிகள் கடந்த 10 நாட்களாக தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று என் மண் என் மக்கள் பாதயாத்திரை நிறைவு விழா மாநாட்டு பந்தல் கால்கோல் நடும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் நிகழ்ச்சி பொறுப்பாளருமான ஏ. பி. முருகானந்தம், மாவட்ட தலைவர் செந்தில்வேல், மாவட்ட பொதுச் செயலாளர் சீனிவாசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பூஜையில் கலந்து கொண்டு மாநாட்டு பந்தல் கால்கோலை நட்டனர். விநாயகர் பூஜையுடன் தொடங்கிய நிகழ்வில் கோமாதாவிற்கு பூஜைகள் செய்யப்பட்டு மாநாடு சிறக்க கால்கோல் நடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் கூறுகையில், பல்லடத்தில் நடைபெறவுள்ள இந்த மாநாடு தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக இருக்கும் எனவும் சுமார் 10 முதல் 15 லட்சம் பேர் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து இந்த கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார்கள் எனவும் இதுவரை 1000 ஏக்கர் அளவிற்கு மைதானத்தை தயார்படுத்தி உள்ளோம் எனவும் முக்கிய தலைவர்கள் பாரத பிரதமர் மோடி பங்கேற்கும் இந்நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளனர் எனவும் இந்த மாநாட்டிற்கு பிறகு தமிழக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு மிக சிறப்பானதொரு நாள். இன்றைய தினம் என் மண் என் மக்களினுடைய நிறைவு விழா பொதுக்கூட்டத்திற்கான இந்த இடத்துல ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில் இப்படி ஒரு நிகழ்வு, இப்படி ஒரு நிகழ்ச்சி எந்த ஒரு அரசியல் கட்சியும் துணிந்து எடுக்காத ஒரு நிகழ்ச்சி, ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையிலே வரக்கூடிய எண்ணிக்கை 15 லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டிற்கான ஒரு திடலை தேர்வு செய்து அதற்கான பூமி பூஜை இன்றைக்கு கால்கோள் விழாவானது சிறப்பான முறையில் இன்றைக்கு இந்த இடத்துல நடந்தேறி இருக்கின்றது. இந்த பூமியினுடைய பரப்பளவு கிட்டத்தட்ட 360 ஏக்கரா, அதை ஒட்டி இருக்கக்கூடிய மேலும் ஒரு 660 ஏக்கராவு கூட எடுத்திருக்கின்றோம். அதனுடன் சேர்த்து இன்னும் ஒரு 150 ஏக்கரா என்று ஒட்டுமொத்தமாக 1200 ஏக்கரா அளவில் நாங்கள் எடுத்திருந்து இருக்கைகள் மட்டும் 5 லட்சம் இருக்கைகளோடு அதனுடன் சேர்த்து 10 லட்சம் பேர் நின்று பார்க்கக்கூடியது. மொத்தம் 15 லட்சம் மக்கள் வந்து இந்த விழாவை சிறப்பிக்கின்ற வகையில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கற்பனையோடு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். வரக்கூடிய நம்முடைய 27ஆம் தேதி பிரதமர், பெருமைமிகு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கின்றார்கள். யாத்திரையினுடைய நிறைவு விழாவாக மாநிலத்தினுடைய தலைவர் கே அண்ணாமலை ex-IPS அவர்கள் இங்கே வர இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையை மேற்கொண்டிருக்கின்றார். எப்படி நதியெல்லாம் ஒரு கடலிலே சங்கமிக்கின்றதோ அதுபோல ஒவ்வொரு நாளும் 3-லிருந்து 4 சட்டமன்றங்களிலே நடைபயணம் மேற்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு அந்த யாத்திரை நிறைவு பெறக்கூடிய இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு இடமாக இது மாறும். வருகின்ற 27ஆம் தேதி இங்கே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இங்கே பங்கேற்க இருக்கின்றார்கள். பிரதமர் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பு என்பது ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையிலே அது நிச்சயமாக அமையும். தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் இப்பேற்பட்ட ஒரு கூட்டம், இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் கூட்டத்தை இதுவரை இது யாரும் நிகழ்த்தியது கிடையாது. அந்த நிகழ்ச்சியை நம்முடைய திருப்பூர் வடக்கு மாவட்டம் கையிலே எடுத்திருக்கின்றது. தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய 66 மாவட்டங்களிலிருந்தும் அமைப்பு ரீதியான பணிகள் இப்பொழுது துவங்கி இருக்கின்றது. பூத் அளவிலே துவங்கி அத்தனை இடங்களிலுமிருந்து நம்முடைய அன்பர்கள், சகோதர சகோதரிகள் வர இருக்கின்றார்கள். அதனுடன் சேர்த்து சரிபாதியாக பொதுமக்கள் இந்த மாநாட்டிற்கு வந்து சேருவார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமையப்பெறுகின்றதோ அதே போல தமிழகத்திலையும் கூட பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு தமிழகத்தில் முன்னேறி செல்லும். பல்வேறு இடங்களுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். நம்முடைய கொங்கு பகுதிக்கு இதற்கு முன்னாலே தேர்தல் அந்த காலகட்டத்தில் தான் வந்திருந்தார். அதற்கு பிறகு இந்த பகுதியில் இந்த மாதிரி ஒரு இடம் கிடைப்பது என்பது ரொம்ப அரிது. கிட்டத்தட்ட 1200 இடம், 1200 ஏக்கர், அதுவும் தென்பகுதியில் இருக்கக்கூடிய வரக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய இடமாகவும் நம்முடைய கொங்கு பகுதி அப்படிங்கிறது எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டை என்று நிரூபிப்பதற்கு இன்னும் ஒரு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அதனாலே நம்முடைய பெருமைமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் எங்களுடைய மாநில தலைவர் இளஞ்சிங்கம் கே அண்ணாமலை ex-IPS அவர்களும் இந்த யாத்திரையை மேற்கொண்டதற்கு பிறகு நடக்கின்ற எழுச்சி, இந்த மாநாட்டு நிறைவுக்கு பிறகு வரக்கூடிய அரசியல் மாற்றம், இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக பார்க்க போகின்றீர்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நிறைவு விழா மாநாட்டிற்கு பிறகு தமிழகத்திலே ஒரு அரசியல் புரட்சி நிச்சயமாக ஏற்படும்.
அதாவது அரசியல் கட்சியிலிருந்து பல்வேறு எம்எல்ஏக்கள் இந்த மாநாட்டில் வந்து பங்கேற்கிறதுக்கும் கலந்துக்கிறதுக்கும் பாஜக இணையருக்கான சோசியல் மீடியால எல்லாமே பரவிட்டு இருக்குது.
நிச்சயமாக அதுதான் நான் ஏற்கனவே பிரதமர் அவர்களும் எங்களுடைய தலைவர் கே அண்ணாமலை எக்ஸ்ஐபிஎஸ்களும் அவர் ஏற்கனவே பல்வேறு சந்தர்ப்பத்திலே சொல்லியிருக்கின்றார்கள். எங்களுடைய கதவுகள் எப்பொழுதும் திறந்துதான் இருக்கின்றது. நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் பாரதிய ஜனதா கட்சியில இணையலாம். அதுவும் வரக்கூடிய இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவில் மிகப்பெரிய தலைவர்களை எல்லாம் நீங்கள் நிச்சயமாக பார்க்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் நிச்சயமாக இருக்கும்.
இப்போ சட்டமன்றத்தில் வந்து
திமுக உட்பட பல்வேறு நபர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு இங்கே இணைவதற்காக பல்வேறு கட்டத்தில் பேசி வருகிறார்கள். ஏன்னா அதிருப்தி நிலவுகிறது. இப்போ மக்கள் எழுச்சி பெறுகிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா பெரிய ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கின்றது. இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழக அதை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கின்றது. ஏதோ ஒரு குடும்பம் மட்டும்தான் கோலோச்சி கொண்டு இருக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கே பெரிய ஒரு அதிருப்தி இருக்கின்றது. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட பல்வேறு கட்சிகளை சார்ந்த நபர்கள் ஏற்கனவே பல்வேறு கட்டத்தில் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கவுன்சிலர்கள், எக்ஸ் கவுன்சிலர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் அப்படின்னு பல்வேறு நபர்கள் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாட்டிலே மிகப்பெரிய ஒரு அரசியல் திருப்புமுனை ஏற்படுவதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த மாநாடு நிச்சயமாக அமையும்.
नमस्ते स्थूलम्बोधराय एकदन्ताय विघ्नविनाशिने शुभसुताय श्रीवरदमूर्तये நமோ நமः. ஓம் யோபான் புப்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமாபா அபான் புப்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. வேதோக்தமந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி பிரார்த்திய. ஓம் ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகி மாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். உதாகரக்தமோதகம் சதா விமுக்திசாதகம் கலாதராவதம்சகம் விலாசிலோகரக்ஷகம் அநாயகைசுநாசகம் நமாமி தம் விநாயகம் ந தேதராதிபீகரம் நபோதிதார்க்கபாஸ்வரம் நமः சுராரிநிர்ஜரம் மதாதிகாபதுர்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாத்ரய பராத்பரம் நிரந்தரம் தமத்தலோகசங்கரம் நிரஸ்ததைத்யகுஞ்சரம் தரேதரோதரம் வரம் வரேவ பத்ரமக்கரம் கிருபாகரம் கமாகரம் முதாகரம் யதஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதா நமஸ்கரோமி பாஸ்வரம் மகிம் ஜனார்த்திமார்ஜனம் சிரந்தனோர்த்திபார்ஜனம் சுராரிபூர்வநந்தனம் சுராரிகர்வச்சர்வனம் பிரபம் ஜனாசபீஷணம் தனுஞ்சயாதிபூஷணம் கபோலதாலவாரணம் பஜே புராணவாரணம் நிதாந்தகாந்திதந்தகான் சமந்தகாந்தகாத்மஜம் அச்சிந்தியரூபமந்தஹீன மந்தராய கிரந்தரம் கிருதம் தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினா தமேகதந்தமேவ தம் விசிந்தயாமி சந்ததம் மகாகணேச பஞ்சரத்னமாதரேன யோன்வகம் பிரஜல்பதி பிரபாதகே கிருதேஸ்வரம் கணேஸ்வரம் மரோகதா மதோஷதா சுதாகிதிம் சுபுத்ரதா சமாஹிதாய ரட்டபௌதிமப்யுவைதி சோச்சிராத் ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்கமா ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்கமாம். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே. விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாய் தன்மையினால் தன்மின் பணிமின் கனிந்து பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷியனும் முக்ரதுர கமுனீப பக்கரை தோழும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமுடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய்யில் பொறி அவள் துவரை இளநீர் வண்டு. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய்யில் பொறி அவள் துவரை இளநீர் வண்டு. வண்டின் எச்சில் பயிரப்ப வகை பச்சரிசி பிட்டு விளரிப்பழம் இடிப்பல் வகில் தனி மூலம் மிக்க அடிசிற்கடலை பக்கணம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தனெனும் அருளாழி. வெற்பகுடில் அச்சலிடர் விற்பரமர் அப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே வித்தக மறுப்புடைய பெருமாளே வித்தக மறுப்புடைய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. ஓம் விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாய் தன்மையினால் தன்மின் பணிமின் கனிந்து கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் என்று சொல்லக்கூடிய 16 விதமான செல்வங்களும் எங்களையும் எங்களைச் சார்ந்த சுற்றார் உறவினர்கள், நண்பர்கள், பந்துக்கள், கிராமத்தில், நகரத்தில், மாவட்டத்தில், மாநகராட்சியில், மாநிலத்தில், தேசத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து நடைபெறக்கூடியதான பாராளுமன்ற தேர்தலில் எங்களது பாரதிய ஜனதா கட்சி அமைப்பு சிறந்ததொரு வளர்ச்சியடைந்து அனைத்து தொகுதிகளிலும் மேன்மை பெற்று வெற்றி பெற்று வையகத்திலே இருக்கக்கூடிய இந்திய தேசத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் மனதில் நினைக்கின்ற அனைத்து நற்காரியங்களை எங்களது அமைப்பின் மூலமாக நடத்தி கொடுக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து இந்த விநாயகர் வழிபாட்டினை தொடர்ந்து மாநாட்டின் தொடக்க விழாவினை துவங்குகிறோம். இதன் பொருட்டாக இந்த இடத்திலே இருக்கக்கூடியதான அனைத்து தோஷங்களும் துர்தோஷங்கள் அனைத்து நிவர்த்தி பெற்று இந்த விழாவினை சிறப்புடனே நடத்தி கொடுக்க முன்னோர்களையும் தேவதைகளையும் பிரார்த்தனை செய்கின்றோம். தேனமுத்ராம் தர்ஷயித்வா மகரமுத்ராம் தர்ஷயித்வா ஓம் திவ்ய பரிமள கந்த குங்கும அக்ஷதைः நிக்ஷிப்ய ஓம் வருணாய நம, ஓம் ரஜயதே நம, ஓம் ஸ்வரூபிணே நம, ஓம் தீர்த்தராஜாய நம, வாசகஸ்தாய நம, பশ্চিமாதிபதே நம, வருணாய நம, சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. மூலேன தூபதீபோ தத்வா சசத்ரவ்யசமாயுக்தம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிவிக்ஷதான் மகாநைவேத்யம் நைவேதயாமி.
ஜும்பகாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹே தன்னோ வருண பிரச்சோதயாத். புண்ணியாகவாஜனதபகர்மணே சர்வேभ्यो शिवध्वजेभ्यो नमः। भवद्भृणज्ञात पुण्याहं वाजयिष्ये। ஓம் வாச்சதாமோ மாபஹ சிவாவசந்தோ கந்தாः சுகந்தா பாந்து சுமனசா சௌமனஸ்ய மத்வா அக்ஷதம் அக்ஷதம் ஜாரிட்டம் ஜாத்து மன்வாஹார்யः சுமன்வாஹார்யோஸ்து தக்கினாः அஸ்தி தக்கினா பாந்தோ பகிருதே மத்தோ இடாதே பகிர்மணர்க்னே பிருகத்வருத்தா மகாணை சதம் ते தேவாது உக்தவாஜ பிரதிமா ஜர்வாமாயும் ஸ்ரீமதிஜனிஷ்யமதிஜனிஷ்யமதுபக்யா மதுபதீஷ்யா மதுபதீன் தேவேभ्यो வாச்சமுத்யாதகம் தத்பிரசேன்யா மனுஷ்யேभ्யस्तं वा தேவாவந்து சோபாய பிதரோணமதந்தோ मनस्समाधि यथा समाय समनसत्मः प्रसीदन्त्वन्तः प्रसन्नात्मः शान्तिः अस्तु पुष्टिः अस्तु तुष्टिः अस्तु वृद्धिः अस्तु अविघ्नमस्तु आयुषमस्तु आरोग्यमस्तु धनधान्यसमृद्धिः अस्तु गोब्राह्मणेभ्यः शुभं भवतु। ऐशान्यामकृते धरटमस्तु आज्ञेया यत्पापं तत्परिहृतमस्तु सर्वशोभनमस्तु सर्वासम्पदः सन्तु पुण्याकालवाचदा पुण्यनक्षत्रं तत्त्वत्कुर्वीतो भविष्यम् इडादे सूर्यवदैते अतनक्षत्रं यवृदि यावत् सर्वोद्योगस्येत् इतरकं न्यपस्येत् तावत् कुर्वीयत्कारीष्यात् पुण्याहमेव कृते पुण्यां भवन्तो ब्रुवन्तु पुण्याहं सुतनेन्द्रो वृद्धस्रवात्न पूषा विश्ववेदात्नत्ताक्षरिटनिमहे तिनो बृहत्पदर्धातु। ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹர ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகரியாண்ட குருமனிதன் ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட கண்ணடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயுமந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் மகிழும் கோண்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி,
சிவன் சேவடி
தேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை
முழுதும்
ஓய உரைப்பன் யார் கண்முதலான் தன் கருணை கண் காட்ட வந்து எய்தி என் முதற்கு எட்டார் எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளம்பொலியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர்.
எல்லாரும் தெரியும் பத்திரிக்கை. அண்ணா, நீங்களும் கொஞ்சம்
அண்ணா, கொஞ்சம் அகலமா நில்லுங்கண்ணா.
கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் அண்ணா, அண்ணா, கொஞ்சம் டீ ஷேப்ல இருந்தீங்கன்னா
இல்ல, தூக்கலாம், கீழே
திடீர்னு நிறுத்திடாரு. அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு அண்ணா, அப்படியே இருக்குண்ணா. இதுதான் சூப்பர்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.